வணக்கம். எல்லாருக்கும் செடி வளர்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போனால் கூட அங்கே செடிகள்லாம் கிஃப்ட்டு மாதிரி கொடுப்பாங்க. அதை பார்க்கும்போது இந்த செடி வாங்கலாமா அந்த செடி வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்தோம் நம்ம வீட்டில் வைப்போம். சில செடிகள் நல்லா வரும், சில செடிகள் நமக்கு பராமரிக்க தெரியாததுனால அதுவும் சரியாக வராது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணும்போது இயற்கை நமக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும், கற்றுக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு நாளும் நமக்கு புது புது அனுபவங்கள் கிடைக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறதா இருந்தால் வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனா பத்தாது. அந்த செடிக்கு தேவையான சத்துக்களும் உரங்களும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அந்த செடியோட வளர்ச்சியும் அதிலிருந்து நமக்கு நிறைய ஈல்டும் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான நஞ்சில்லாத காய்கறிகளை நமக்கு பறிச்சிக்க முடியும். தினமும் நம்ம வீட்டில் சேர்கிற காய்கறி கழிவுகள், அப்புறம் கீழே கொட்டுற நம்ம மீன் கறி அலசுகிற தண்ணி, அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, இதையெல்லாம் நம்ம சேர்த்து வச்சாலும் செலவு இல்லாத உரங்கள் தான் இதெல்லாம். ஆனால் சில உரங்கள் தயாரிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த டப்பாவில் நம்ம ஒரு லிட்டர் அளவு போல் தயிரை நல்லா புளிக்க வச்சுருக்கோம். ஒரு 7 நாள் புளிச்சிருக்கோம். அது கூடவே தேங்காய் பாலும் சேர்த்து ஊற்றி புளிக்க வச்சுருந்தோம். நல்லா புளிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா 5 வகை புண்ணாக்கு. விவசாயத்தில் 7 வகை புண்ணாக்கும் கொடுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் தான் நமக்கு தெரியும். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் 7 வகை புண்ணாக்கு கொடுப்பாங்க. நான் வந்து 5 வகை தான் கொடுத்துருக்கேன். எள்ளு புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கும் என்கிட்ட கிடைக்கல. வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, ஆமணக்கு, புங்கம் புண்ணாக்கு, இந்த 5 வகை புண்ணாக்கும் சம அளவு எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட புளிச்ச மாவு கொஞ்சம் இருந்தது, அந்த மாவும் சேர்த்து இது கூடவே ஊற வச்சுருவேன். அது கூட நம்ம தயிரும் சேர்த்து ஊற விட்டோம்னா இன்னும் நல்லா வந்து ஒரு நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக ஏற்பட்டு செடிகளோட வளர்ச்சியை தூண்டுறதாகவும் இது அமையும். இதை நம்ம ஒரு பக்கெட்டில் எப்பயுமே வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு போல் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இலைகள் மேலேயும் நம்ம தெளித்து விடலாம். இலைகளில் நல்லா நனையிற அளவுக்கு நம்ம தெளித்து விட்டால் கூட நிறைய பூக்கள்லாம் உதிர்றதை தடுக்க முடியும். தேங்காய் பாலும் மோரும் நம்ம கலந்து புளிக்க வச்சா அது ஒரு கரைசல். அது இல்லாமல் நம்ம பெருங்காயத்தை ஒரு நாள் முன்னதாகவே ஒரு சின்ன டப்பாவில் தனியாக அது கொஞ்சம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கரைசல் 5 வகை புண்ணாக்கு கரைசல் இதுவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் மழை ஈவினிங் பெஞ்சதுனால நம்ம மழை பெய்கிற டைமில் எந்த வந்து உரங்களும் கொடுக்கக்கூடாது. நம்மக்கிட்ட எவ்வளவு செடிகள் இருக்கோ அந்தளவுக்கு நம்ம செடிகளுக்கு கொடுத்தா போதும். எல்லாத்தையும் மொத்தமாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் நம்ம வேறு வேறு டப்பாவில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலே எதுவும் கெட்டு போகிறது கிடையாது. இதை எப்போவுமே நம்ம கைவசம் இதெல்லாம் வச்சிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு பூச்சியும் நம்ம செடிகளுக்கு சீக்கிரத்தில் பூச்சியும் தாக்காது. பூச்சி விரட்டியாகவும் இது செயல்படுது. நம்ம வந்து செடிகளில் வர்ற பூச்சிகளை விரட்ட தான் செய்கிறோமே தவிர பூச்சிகளை கொல்லக்கூடாது.
ஏன்னா நிறைய பூச்சி வகைகள் இருக்கும். அதில் நல்லது செய்கிறதும் இருக்கும், தீமை செய்கிற பூச்சிகளும் இருக்கும். அது நமக்கு எது எதுன்னு சொல்லி சரியாக தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பூச்சி விரட்டியாக மட்டும்தான் நம்ம தயாரிக்க முடியும். இதே போல் மீன் அமிலம் தயாரித்தாலும் சரி, வாழைப்பழ கரைசல் தயாரிச்சது இலைகளுக்கு மேலேயும் நம்ம அதை தண்ணியில் கலந்து நல்லா டைலூட் பண்ணி தெளித்து விடும்போது செடிகளோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். இந்த சுண்டக்காய் செடியை பாருங்கள். இந்த சுண்டக்காய் செடி நம்ம ஒரு 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருந்தோம். இப்போ திருப்பி அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி பகுதியெலாம் சல்லி வேறு நிறையா இருக்கும். அந்த சல்லி வேரெல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அதே இதில் தொட்டிலேயே செடியை வந்து உரங்கள்லாம் போட்டு நம்ம வச்சுருக்கோம். எந்த ஒரு உரங்கள் தயாரிக்கிறதா இருந்தாலும் அந்த டப்பாவை வந்து நல்லா மூடி வைங்க. லேசாக திறந்திருந்தாலோ இல்லை ஓட்டை இருந்தாலோ கொசு உள்ளே போய் முட்டை போட்டு வச்சிரும். நான் நம்ம மாடி தோட்டத்தில் எப்போவுமே செடிகளுக்கு ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் கண்டிப்பாக, அதாவது 2 நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு உரங்கள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்குன்னு எல்லா நாளும் வந்து நம்ம உரங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் வந்து வெறும் தண்ணி மட்டும் கூட கொடுப்பேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு ஈல்டு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மக்காச்சோளம் பாருங்கள். இந்த மக்காச்சோளத்தில் இன்னும் முடிய போகுது. இப்போ பேபிகார்னு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் 1 2 தான் சின்ன சின்னதாக வந்துக்கிட்டு இருக்குது. இது முடிஞ்ச உடனே இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம இந்த செடியவே எடுத்துகிட்டு இந்த தொட்டியை அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் நம்ம வெறும் உரங்கள் போட்டு அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் செடிகள் வைக்கணும். இது வந்து கருமஞ்சள், இது வெத்தலை. கருமஞ்சள் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு நிறைய வந்திருக்கு. சின்ன சின்ன கவரில் போட்டும் டப்பாவில் போட்டும் வச்சுருக்கேன். நமக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, நமக்கு பழக்கம் இல்லாதவங்க அவங்களுக்கெல்லாம் கூட நம்ம செடி வளர்க்க ஆசை இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கவரில் போட்டு வச்சுருக்கேன். டப்பாவில் ஐஸ்கிரீம் டப்பா இது மாதிரி சின்ன சின்ன டப்பாலெல்லாம் கூட போட்டு வச்சுருக்கேன். ஒரு 10-15 செடி போல் இருக்குது. இந்த கருமஞ்சளை பற்றி சொல்கிறதா இருந்தால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு ரேர் வெரைட்டி. கொஞ்சம் பேருக்காவது இந்த கருமஞ்சள் செடி கொடுக்கணுன்னு எனக்கு ஆசை, அதான் போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறிகள் கொஞ்சம், கீரைகள் கொஞ்சம் நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். கீரைகள் பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரம் வச்சுருக்கோம். முருங்கை மரம் வந்து ரீபாட் பண்ணியும் நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலும் நிறைய இலைகள் தான் வருதே தவிர அதில் பூக்கள் வரவே இல்லை இந்த தொட்டியில் மட்டும். சில வகை கீரைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம விதையே போட்டிருக்க மாட்டோம். ஆனால் அதெல்லாம் தானாகவே முளைச்சி செடிகளுக்கு நடுவில் வந்துட்டுருக்கோம். அந்த வகை கீரைகள்லாம் நம்ம சமையலுக்கு பறிச்சிக்கலாம். குப்பைக்கீரை, கீழாநெல்லி, பசலைக்கீரை, சிறு பசலை, பருப்புக்கீரை, இது மாதிரி ஏகப்பட்ட கீரைகள் வந்து விதைகள் நம்ம போட்டிருக்கவே மாட்டோம். ஆனால் அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு நாள் சமையலுக்கு கலவைக்கீரையாக நமக்கு கை கொடுக்கும். செடிகளுக்கு NPK, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த 3 வகையான சத்துக்களும் கண்டிப்பாக இருக்கணும். செடிகளுக்கு சுண்ணாம்பு சத்தும் அவசியம். அந்த சுண்ணாம்பு சத்துக்கு நம்ம கடையில் சுண்ணாம்பு வாங்கி கூட அதை நம்ம தண்ணியில் கரைச்சி செடிகளுக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடலாம். இல்லைன்னா சாக் பீஸ் இருந்ததுன்னா அதை வாங்கி நம்ம மண்ணில் புதைச்சி விடலாம். வாரத்துக்கு ஒரு நாள் களையெல்லாம் எடுத்து விடணும். களை செடிகள்லாம் நிறையா இருந்தது தேவையான சத்துக்கள் தேவையான செடிக்கு போய் கிடைக்காது.
எந்த ஒரு செடியும் காய்கறி செடினாலும் சரி, கொடி வகை காய்கறிகள்னாலும் சரி, நம்ம கொடுக்குற உரங்களை பொறுத்து தான் அந்த செடிகள் வரும். அதுவும் கொடி வகை காய்கறிகளுக்கு நம்ம அதிகப்படியான சத்துக்கள் கொடுத்தா மட்டும்தான் அந்த இதுலேருந்து நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். இது வந்து பிஞ்சு வெள்ளரி. இன்றைக்கி நம்ம ஒரு 6 பிஞ்சு வெள்ளரி பறிச்சிருக்கோம். 10 நாள் இல்லைன்னா 2 வாரம் அதுக்கப்புறம் நம்ம இந்த தொட்டியில் இருக்க செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு செடி நடுறதுக்கு தயாராகிடலாம். கொடி வகை காய்கறிகள்னால் கூட நம்ம நாற்று முறையில் கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் நாற்று முறையில் எடுத்து நடுவோம். அதுபோல் இந்த வகை கொடி வகை காய்கறிகளை கூட நம்ம நாற்று முறையில் தயார் பண்ணி நடவு பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த தொட்டியிலேருந்து நம்ம பிஞ்சு வெள்ளரி எடுத்ததுக்கப்புறம் இதே தொட்டியில் திரும்ப பிஞ்சு வெள்ளரி வைக்கக்கூடாது. வேறு ஒரு செடி தான் நம்ம இதில் நடவு பண்ணணும். அதுக்கு ஒரு வாரம் நம்ம மண்ணை தயார்படுத்த காய்கறி கழிவு உரம், தொழு உரம், அசோஸ் பயிரெல்லாம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடெரிவரிமா இது எல்லாம் இருந்தால் அதுவும் கலந்து வேப்பம் புண்ணாக்கு கலந்து மண்ணை நம்ம ஒரு வாரம் அப்படியே வச்சிட்டோம்னா அதிலேருந்து நிறைய செடிகள்லாம் நம்ம விதை போடாததெல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த செடி மண் தயாரிச்சு அப்படின்ட்டு நம்ம அதுக்கப்புறமா அதில் வேறு ஒரு செடிகளை நாற்றை எடுத்து நடவு பண்ணலாம். இந்த கொடி வகை கோவக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா பந்தல் போட்டு நம்ம மேலே ஏற்றி விட்டாலே போதும், அது பாட்டுக்கு படர்ந்து போய்கிட்டே இருக்கும். எந்த சைடு போகுதுன்னே தெரியாது. நம்ம என்ன தான் வேறு டைரெக்ஷனில் திருப்பி விட்டால் கூட அது போகிற டைரெக்ஷனில் போகும். கோவக்காய் வந்து நம்ம விதைகள் மூலியமாக வளர்க்குறத விட கட்டிங்ஸ் கிடச்சதுன்னா கட்டிங்ஸை வாங்கி வச்சு அதில் வளங்க, அதுதான் நமக்கு காய்கள்லாம் நிறைய வரும். ஏன்னா விதைகள் மூலியமாக போடுறது காய்கள் வந்து வருமானு தெரியாது. அதை நம்ம கொடி ரொம்ப தூரம் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக வாங்குகிற கோவக்காய் தான் நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். எந்த காய்கறிகளையுமே நம்ம கொடி வகை காய்கறிகள்லாம் முக்கியமாக முத்துறதுக்கு முன்னாலேயே பறிச்சிடுறது நல்லது. கொஞ்சம் முத்தட்டோம்னு நம்ம விட்டுட்டோம்னா அதில் ஓட்டை போட்டு பூச்சிகள்லாம் உள்ளே போய் காய்களையே சேதப்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொடி வகை காய்கறிகள்லாம் ஓரளவுக்கு முத்துறதுக்கு முன்னால் பிஞ்சாக இருக்கும்போதே பறிக்கிறது தான் நல்லது. செடிகளுக்கு இன்றைக்கி நம்ம காலையில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மாடித்தோட்ட அறுவடை.